தொல்லியல். முனைவர் சு.தமிழரசி, உதவிப்பேராசிரியர், தமிழ்த்துறை, இ.மா.கோ.யாதவர் மகளிர் கல்லூரி. அகழாய்வுக் கொள்கைகளும் வகைகளும். அகழாய்வு என்பது மிகவும் முக்கியமான பணியாகும். எனவே நன்கு தேர்ந்து தெளிந்த பின்னே அப்பணியில் ஈடுபட வேண்டும். அகழாய்வுக்குரிய இடங்களின் தன்மை, பணவசதி, காலவரம்பு, பணியாளர் கிடைக்கும் வாய்ப்பு, சீதோஷண நிலை ஆகியவற்றைப் பொறுத்து அகழாய்வின் வகைகள் வேறுபடுவதுண்டு. அகழாய்வு முறைகள் சோதனை அகழி தோண்டல், வரைபடங்கள் தயாரித்தல் போன்ற பணிகளை செவ்வனே முடித்து ஆய்வாளர் மிகக் கவனமாக குழிகளைத் தோண்டும் அகழாய்வுப் பணியில் ஈடுபடுகின்றனர். அகழியின் அகழிகளின் வடிவமைப்பினைக் கொண்டு அகழாய்வு முறைகள் அறியப்படுகின்றன. செவ்வகத் தோண்டல் அல்லது செங்குத்து அகழாய்வு, இடைமட்ட அகழாய்வு, திறந்து அகற்றும் முறை, நாற்கோண முறை, கட்டிட அமைப்புகளை அகழாய்வு செய்தல், கட்டிட அமைப்பு, கட்டிடத்தின் தன்மை, பிரதான நகரங்களின் அகழாய்வு, கல்லறையின் ஆய்வு, நினைவுத் தூண்களைப் பற்றி அகழாய்வு. கடல் தொல்பொருளியல் முறைகளும் கருவிகளும். ஆழ்கடல் அகழாய்வின் முக்கியத்துவம், ஆழ்கடல் அகழாய்வின் தோற்றம், ஆழ்கடல் கண்டுபிடிப்புகள். ஆழ்கடல் கடலாய்வு மேற்கொள்ள தேவைப்படும் கருவிகள் மற்றும் மனிதர்கள். மின்சார உற்பத்தி செய்யும் கருவி ஒன்று, உதவியாளர் இருவர், வரைபட கலைஞர் ஒருவர், நிர்வாக அலுவலர் ஒருவர், ஒளிப்பட கருவி இயக்குனர் ஒருவர். ஆழ்கடல் அகழாய்வு செய்யப்படும் முறைகள். உயிர்ப்பு குழாய் கருவிகள். புரோட்டான் காந்தப்புலக் கருவி காந்தப்புலத்தில் ஏற்படும் மாற்றங்களை அறிய உதவியது. ஒளி ஒளி ஊடுருவி கருவி இதன் உதவியால் கடல் தளத்தில் புதைந்து நிற்கும் பொருட்களை பக்க ஆய்வு ஒளியால் கண்டறியும் முறை. ஓசை துடிப்பு கருவி அடித்தளத்திற்கு ஓசை துடிப்புகளை அனுப்பி மூழ்கியுள்ள பொருட்கள் மீது பட்டு திரும்பி வரும். உலோகம் அறியும் கருவி கடல் தளத்தில் காணப்படும் உலோகப் பொருட்களை உணர முடியும். நன்றி.